நான் raameesh பேசுகிறேன். இது 5 நிமிடம் நேரம் இருந்தால். நான் என்னோட கவிதையை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேரை உபயோகப்படுத்தி வாசிக்க வச்சிருக்கேன். கேளுங்க. குழந்தையின் மனது.
எனக்கும் பறக்க ஆசை, ஆனால் வளர்ந்த பிறகே. அதற்குள் பறக்கவிட நினைத்து எனக்கோ வரையப்பட்டது இறக்கை. எதற்கும் அடுத்தவருடன் ஒப்பீடு சிதைவது என் கனவு. எனக்கான ஆசைகள் அனைத்தும் பெற்றோர்களின் தீர்மானம். நான் காண வேண்டியது அவர்களின் கனவை. அவர்களின் கனவு மதிப்பெண் மூட்டை. சுமக்க வேண்டியது நான். கனவில் ஒன்றும் நிஜத்தில் ஒன்றும். புரிந்து படிக்க வேண்டிய நான் படித்து முடித்துவிட்டு புரியாமல் விழிக்கிறேன். நான் கற்பது நிறைய மொழிகள். மறக்கடிக்கப்பட்டது என் மொழி. கடிகாரத்திற்கும் உண்டு கணக்கு. போதவில்லை நேரம் எனக்கு. எனக்கு பிடிக்காத விஷயத்திற்கு என் மேல் வசை. நான் அறிந்ததிலே யாருக்கும் இல்லை ஆசை. கல்லெறிந்த குளமாய் நான் வளையம் வளையமாக எங்கோ செல்கிறது என் எண்ணங்கள். எனக்கும் உண்டு மன அழுத்தம். விசை கொடுக்கும் பொம்மை இல்லை நான். என் உலகம் வேறு, அதன் மொழி வேறு. அதில் உலவ யாருக்கும் இல்லை நேரம். சிகரத்தில் ஏறப் பழக்காதீர்கள். கற்றுக் கொடுங்கள் தரையில் நடப்பதற்கும், விழுந்தால் தானாக எழுவதற்கும், வாழ்க்கையை வாழ்வதற்கும். என் எண்ணங்கள் செயல்கள் ஏறட்டும் சிகரத்திற்கு. இல்லையென்றால் நீங்கள் நினைத்தது நடக்காதது போலவே நான் நினைத்ததும் நடக்காது போய்விடும். நான் கற்றுணர்வது உங்களிடத்தில். என்னுள் விதைப்பது நல்லவையாக இருக்கட்டும். நல்ல விருட்சம் வளரும்.
இது 5 நிமிடம் நேரம் இருந்தால். நான் raameesh. நன்றி.